Snehalaya சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் பணிக்காக நியமிக்கப்பட்டுள்ள ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கு தேர்தல் பணிகள் குறித்து முதற்கட்ட பயிற்சி முகாம் சென்னையில் நடைபெறுகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமச்சந்திரனிடம் கேட்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். இந்த பயிற்சி முகாமானது எத்தனை இடங்களில் நடைபெறுகிறது? சுமார் எத்தனை அதிகாரிகள் இதில் பங்கெடுக்கிறார்கள்? என்னென்ன மாதிரியான பயிற்சிகள் அவங்களுக்கு இந்த முகாமில் வழங்கப்படுகிறது? விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க ராமச்சந்திரன்.
வணக்கம் பார்த்திபன். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் பணிக்காக நியமிக்கப்பட்டுள்ள ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கு முதல் கட்ட பயிற்சி வகுப்பு இன்று சென்னையில் 26 இடங்களில் நடைபெறுகிறது. சென்னை மாநகரை பொறுத்தவரை 3 நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 3719 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் சுமார் 1000 வாக்குச்சாவடி மையங்கள் பதற்றமான வாக்குச்சாவடி மையமாக அறிவிக்கப்பட்டு அதற்கான பணிகளை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. 3 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான வாக்குச்சாவடிகளில் பணியாற்றக்கூடிய வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் மற்றும் வாக்குப்பதிவு அலுவலர்களுக்கு அனைத்து துறைகளிலிருந்தும் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தேர்தல் பணிக்காக ஆணை வழங்கப்பட்டு 3 கட்ட பயிற்சி வழங்கப்பட உள்ளது. இன்று முதல் கட்ட பயிற்சி வகுப்புகள் காலை 9 மணிக்கு துவங்கி மாலை 4 மணி வரை நடைபெறுகிறது. குறிப்பாக சென்னை மாநகரை பொறுத்தவரை RK நகர், பெரம்பூர், வில்லிவாக்கம், கொளத்தூர், திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், வேளச்சேரி உள்ளிட்ட 26 இடங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளில் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. தேர்வு செய்யப்பட்ட ஓட்டுச்சாவடி அதிகாரிகள் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வது கட்டாயமாகும். கலந்து கொள்ளவில்லை என்றால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் அதிகாரிகளின் பணிகள், மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க ஏதுவாக வாக்குச்சாவடி மையம் அமைத்தல், தபால் வாக்குகளை கையாளுவது, அதே போல EVM machine, VVPAT உள்ளிட்ட மிஷின்களை கையாளுவது குறித்து விரிவாக பவர் பாயிண்ட் மூலமாக வீடியோ வடிவில் அதிகாரிகளுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. குறிப்பாக திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1200 அதிகாரிகளுக்கு 18 அறைகள் மூலமாக பயிற்சியானது அளிக்கப்படுகிறது. இந்த பயிற்சியில் பங்கேற்க வந்தவர்களுக்கு உதவி மையம் அமைக்கப்பட்டாலும் எந்த அறை எந்த மாடி என்பது குறித்து உரிய விளக்கம் கொடுக்கவில்லை என்றும் தேர்ச்சியில் பங்கேற்க வந்தவர்கள் புகாரும் தெரிவித்துள்ளனர்.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் 8 முதல் 31 வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.